ஹாய் நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னா, இப்போ டைம் வந்து 8 மணி ஆகுது. 9, 10, 11, 12, இன்னும் 3 மணி நேரம். ஓகேங்களா? இன்னும் 3 மணி நேரத்தில் எனக்கு வந்து பிறந்த நாள். ஓகேங்களா? என்ன மாதிரி எவ்வளோ பேர் தனியாக இருக்கிறவங்க பிறந்த நாள் கொண்டாடாத நார்மலாக போகிற மாதிரி வாழ்க்கை போகுதுன்னு எனக்கு தெரியல. எல்லாருக்கும் இப்படி தான் போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? விடிஞ்சா எனக்கு பிறந்த நாள். ஓகேங்களா? எங்கள் அம்மாவை தவிர வேறு யாரும் என்னை சந்தோஷமாக கொண்டாட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஓகேங்களா? அதாவது சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம அம்மா நம்ம அப்பா, ஓகேங்களா, அவங்க சந்தோஷமாக ஒரு கேக் வெட்டுறதுலேருந்து எல்லாமே நிறைய மாறிடுச்சு. ஓகேங்களா? அதாவது இப்போ வந்து நம்மளுக்கு நம்மளே கேக் வெட்டுறது அது வந்து பழையசு. ஓகேங்களா? அது வந்து முடிஞ்சால் 4 பேருக்கு நல்லது பண்ணிட்டு போயிடணும். அந்த கேக் வாங்குற காசுக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு பெரிய தர்மமே வந்து பார்த்தோன்னா, இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுறதே பெரிய தர்மம் தான். ஓகேங்களா? உங்களால் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியலையா, அவங்களுக்காவது ஒரு 50 ரூபா 100 ரூபாய் கொடுத்துடணும். ஓகேங்களா? அதுவே பெரிய தர்மம் தான். ஏன்னா இன்னைக்கு கொண்டாடுற எல்லாராலுமே, அதாவது இன்னைக்கு இந்த நாளில் பர்த்டே கொண்டாடுற போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஹாப்பி பர்த்டே. ஓகேங்களா? எனக்கு வந்து பர்த்டே என்னடா அப்படின்னா பெரிய விசேஷம்லாம் இல்லைங்க, ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இருந்தால் முடிஞ்சால் 4 பேருக்கு நல்லது செய்யணும். ஓகேங்களா? இல்லையா நார்மல் டே தான். ஓகேங்களா? பொங்கல் தீபாவளிலாம் எப்படி போகுது அந்த மாதிரி அப்பயும் நான் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? கிறிஸ்மஸ் ஆனாலும் வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். ஆயுத பூஜை ஆனாலும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். வேலை இருந்தால் கம்பல்சரி போயிடுவேன். ஆனால் லீவ் போடணுன்னுலாம் கிடையாது. என்ன லீவ் போட்டால் ஒரு படத்துக்கு போவோம், கோயிலுக்கு போவோம், பிரியாணி வாங்கி சாப்பிடுவோம். இல்லாதவங்களுக்கு சொந்தக்கார வீட்டில் போய் எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டு அதோட முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு என்ன பார்ட்டியோ அவங்களுக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறது, வேற என்ன டீ வாங்கி கொடுக்குறது, இப்படியே போயிடும். இதுதான் வாழ்க்கை. ஓகேங்களா? இப்படி தான் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து யாருமே இல்லை, தனிமையில் தான் இருக்கேன். ஓகேங்களா? என்னை சுற்றி யாரும் இல்லை, எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் இருந்தாலும் நம்ம தனிமையில தான் இருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா வாழ்க்கையில் வந்து தனியாக இருந்தால் தான் நிறைய வந்து கற்றுக்க முடியும். ஓகேங்களா? நிறைய யார் யார் எப்படி, ஓகேங்களா, யார் ஏகப்பட்டது. ஓகேங்களா? ஒரு ரூபானாலும் நம்ம வந்து ஏன்னா அந்த கஷ்டத்தில் நம்ம வளர்றோம். ஓகேங்களா? எப்படின்னா ஒரு ரூபா இல்லை இருந்தபோது அனாவசியமாக செலவு பண்ணிட்டோம். ஆனால் கடன் ஆகிட்ட பிறகு தான் வந்து நம்ம இன்னொருத்தர்கிட்ட போய் உதவின்னு கேட்கும்போது தான் அதை வந்து நிறைய வந்து எமோஷனல் ஆகுது. ஓகேங்களா? பழைய பாஸ்ட்டுக்கெலாம் போகுது. ஓகேங்களா? அதை வந்து திரும்பி ஞாபகப்படுத்த விரும்பல. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யுங்க. ஓகேங்களா? சந்தோஷமாக இருங்க. அப்பா அம்மாவும் நல்லா பார்த்துங்க. அவ்வளோதான் என்னை பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருங்க. யாரும் வந்து உங்க கூட வாழ போகிறதில்ல. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஓகேங்களா? யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. எனக்கு பர்த்டே வந்து யார் விஷ் பண்ணாலும் விஷ் பண்ணலனாலும் கவலை இல்லை. ஏன்னா அதுவும் ஒரு நாள் தானே. ஓகேங்களா? அதுவும் ஜாலியாக போயிடும். அவ்வளோதான். விடிஞ்சா பிறந்த நாளுன்றத நானே மறந்துடுவேன். வேக வேகமாக வேலைக்கு போகணும், டியூட்டிக்கு போகணுன்றதை தான் பார்ப்பேன். கடன்காரனுக்கு நாளைக்கு கடன் கட்டி ஆகணும், ஓகேங்களா? அவன் வந்து நாளைக்கு கழுத்தை பிடிப்பான், ஓகேங்களா? அவனுக்கு தெரியுமா இன்றைக்கி பிறந்த நாள், கஷ்டத்தில் இருக்கேன், ஓகேங்களா? அதெல்லாம் தெரியாது. அவனுக்கு தேவை அவன் காசு அவன் கட்டணும், ஓகேங்களா? இவ்வளோ பிரச்சனையும் இருந்தாலும் நம்ம ஓடி தான் ஆகணும். இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், ஓகேங்களா? அதாவது கஷ்டப்படுற நேரத்தில் கஷ்டப்படணும், சந்தோஷப்படுற நேரத்தில் சந்தோஷப்படணும், ஓகேங்களா? ஒரு படம் பார்த்தேன், அந்த டைலாக் தான், ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஓகேங்களா? ஒன்றும் வந்து பெருசாக எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ட்ராவலிங் பண்ணுங்க, ஓகேங்களா? அதில் வர சந்தோஷம் வேறு எதுலேயும் வராது, ஓகேங்களா? யார் யார்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகேங்களா? உங்களை வந்து யார் அதிகமாக மதிக்கிறாங்களோ அவங்கள நீங்கள் மதிங்க, தப்பே இல்லை. ஆனால் உங்களை மதிக்காதவங்கள மதிக்காதீங்க. என்னை பொறுத்தவரை அதுதான். ஓகே, பாய்.